சக்தி ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதம். அது இந்த சக்தி வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி. இது இந்த சக்தியை வந்து நிறைய பேர் வந்து தவற விட்டுறாங்க. அதனால ஆகாயம் சம்பந்தமான உறுப்புகள் சொல்லக்கூடிய கல்லீரல், பித்தப்பையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்கு. இந்த ஆகாய சக்தி எப்படி கிடைக்கிறது? மண் சக்திக்கு நான் மண்ணில் இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள், கீரைகள் சாப்பிட்டுட்டேன். நீருக்கு நான் சூரிய ஒளிப்பட்ட தண்ணீர், இல்லை இயற்கையாக இருக்கக்கூடிய தண்ணீர்கள், ஏரி தண்ணீர், அந்த மாதிரி தண்ணீரை குடிச்சிக்கிறேன், மழையில நனைஞ்சிக்கிறேன். இதெல்லாம் எனக்கு தாகத்துக்கு தண்ணீர் குடிச்சிடுறேன். மூணாவது சக்தின்றது நெருப்பு சக்தி. அதுக்கு நான் உடல் உழைப்பு பண்றேன், இல்லையா சின்ன சின்ன மிதமான உடற்பயிற்சிகள் பண்றேன். இதெல்லாம் நான் பண்ணேன்னா எனக்கு எலும்புகள் அசைச்சா நெருப்பு சக்தி வந்துரும்னு பார்த்துட்டோம். நாலாவது வந்து காற்று சக்தினா நம்ம வந்து காற்றோட்டமான பகுதியில் இருக்கணும், நல்ல நடுமுதுக நேராக வச்சுக்கணும், தலையை நேராக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏசியை நிறைய அவாய்ட் பண்ணலாம். இதன் மூலயமா நமக்கு நல்ல காற்று சக்தி கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஆகாயம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆகாயம் அப்படின்னா இது எந்த சக்தி அப்படின்னா ஆழ்ந்த உறக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி, தூக்கம். அதாவது இன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு மேல யாருமே சரியா தூங்குறதே கிடையாது. பரண்டு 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 படுப்போம், எப்ப படுப்போம் தெரியாது, எப்ப எந்திரிப்போம் தெரியாது. நிறைய பேர் அதுக்காக வந்து டேப்லெட் சாப்பிட்றது, அதுக்காக வந்து வேற என்னென்னவோ meditation ட்ரை பண்றாங்க, என்னென்னவோ ட்ரை பண்றாங்க. ஸோ சில பேர் வந்து அடிக்ஷனுக்கு போறாங்க. இது மாதிரிலாம் போனாதான் தூக்கம் வரும்ன்ற ஒரு நிலைக்கு போயிட்டாங்க. ஆனா அது இயற்கையா வந்து ஆகாய சக்தி என்பது ஆழ்ந்த உறக்கத்துக்கு நம்ம போகணும். ஆழ்ந்த உறக்கம் யாருக்கெல்லாம் இல்லையோ, அந்த தூக்கம் இல்லையோ, அவங்களால அடுத்த நாள் வந்து வேலையோ அடுத்த விஷயங்களோ இந்த உடல்ல தூக்கம் இல்லாதனால அந்த ஆகாய சக்தினால நிறைய பிரச்சனைகள் வருது. இரவு நேரத்தில் தூங்குவது தான் மிக முக்கியமான ஒரு சக்தி. நிறைய பேர் இரவுல வேலை பார்க்குறோம், பகல்ல தூங்குறோம் இல்லையா? அதனால என்ன ஆகுதுன்னா இந்த லிவரு, கால் பிளாடர்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரக்கூடியது. அப்போ இரவு நேரம் என்பது தூக்கத்துக்கான இறைவனுக்கான நேரம்னு சொல்லுவாங்க. அதுல டீப் ஸ்லீப் போறவங்களுக்கு கண்டிப்பாக ஆகாய சக்தி கிடைக்கும்.